பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன் அவர்கள் இணைப்பில் காத்திருக்கிறார். வணக்கம் லட்சுமி சுப்பிரமணியன், ராமதாசனுடைய முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய கருத்துக்கள்?
வணக்கம். ஆ, இது எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஏற்கனவே அவர் கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து மகனை நீக்கும் போது அடுத்த கட்டமாக இதை நோக்கி நகரும். ஒருவேளை ரெண்டு பேருக்கு இடையில ட்ரூஸ் வரல அப்படின்னா இது அடுத்த கட்டமாக அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுதான். அதே இதுலதான் நகர்ந்திருக்கு. பாமகவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தன்மையை முழுமையாக இழந்து விட்டது அப்படின்னு நான் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். என் நிறைய கட்டங்கள் ஒரு ஒரு முறையும் நிறைய மீடியேட்டர்ஸ் வந்து உள்ள ஆக்சுவலா பேசியிருக்காங்க இரண்டு பேருக்கும் இடையிலையும். அப்பவுமே இதுக்கு வந்து சமரசத்துக்கான வாய்ப்புகள் இல்லாமலேயே இருக்கிறது. இனி தேர்தல் நெருங்கும் போது கட்சி இந்த தன்னுடைய தன்மையை இழக்கும் போது அவர்களுடைய பார்கெய்னிங் பவர், அதாவது வழக்கமாக பாமக வந்து அவங்களோட பார்கெய்னிங் பவர் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதனால அவங்க அதிக எண்ணிக்கையில இடங்களும் மற்ற விதமான சந்தர்ப்பங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா இந்த முறை அதை அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால தேர்தல் நெருக்கத்துல இனி என்ன செய்ய போறாங்க ரெண்டு பேரும் அப்படின்றதான் பார்க்கணும்.
திருமதி லட்சுமி சுப்பிரமணியன், எதிர்பார்த்த முடிவு அப்படின்னு தான் சொல்றீங்க. தேர்தல் நெருங்குது, இன்னும் ஒரு வருடம் கூட கிடையாது, இன்னொரு எட்டு மாதம் தான் இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய நிலையில இந்த முடிவு சரியான ஒரு முடிவா இருக்குமா? மூத்த பத்திரிகையாளர் கூட சொன்னாங்க இதுக்கு முன்னாடி.
இல்ல, இது சரியான முடிவு இல்ல.
ஆ
ஆனா கட்சி வந்து முழுமையாக முழுமையாகன்னு சொல்ல முடியாது, பெரும்பாலான கட்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து அன்புமணி ராமதாஸோடு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ தேர்தல் ஆணையத்துல இருக்கக்கூடிய பதிவுகளின்படி அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர். ஸோ அடுத்தது தேர்தல் ஆணையத்துல என்ன மூவ் பண்றாரு ராமதாஸ், அங்க வந்து பெரியவர் அங்க பேச போறாரா, அதுக்கான ரெப்ரசன்டேஷன்ஸ் எல்லாம் அனுப்ப போறாங்களா, எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்க போறாங்கன்றதை பொறுத்து தான் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டமைப்பு எப்படி மாறும்ன்றது தெரியும். இப்போ வந்து அன்புமணி அவர்கள் நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு. அவரோட தான் வந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் நிறைய பேர் நிக்கிறாங்க. ஒரு சிலவர் ஜி கே மணி, அருள் போன்றவர்கள், எம்எல்ஏ அருள் போன்றவர்கள் ராமதாஸோடு நின்றாலுமே கூட பெரும்பாலானவர்கள் அன்புமணி பின்னால் தான் இருக்கிறார்கள். அதனால கட்சி வந்து அவர்கிட்ட தான் இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் பதிவுப்படியும் அவர்கிட்ட தான் இருக்கு. அதாவது ரெக்கார்டிங்ல அவர்கிட்ட தான் இருக்கு. அப்ப அடுத்தது என்ன செய்ய முடியும்னு எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் வந்து லீகலா இனி வந்து எலெக்ஷன் கமிஷன்ல ப்ரொசீட் பண்ணா அடுத்த கட்டத்துக்கு இது இந்த இந்த அப்பா தந்தை மகன் இடையேயான பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிரும் நான் நினைக்கிறேன்.
ஆ இல்லை லட்சுமி, இதுக்கு முன்னாடி இவங்க I think பிரியன் அப்படின்னு ஐயநாதன் பிரியன் நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்டயோ இல்லை வந்துட்டு கோர்ட்டுக்கோ போனால் இது பல வருடங்கள் இழுத்தடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கும், சுமூகமாக ரெண்டு பேர் பேசி தீர்த்திக்கலாம் அப்படின்றாங்க. ராமதாஸ் கூட சொல்லியிருந்தாரு, மீண்டும் வந்தா பேசுறதுக்கு மன்னிச்சு ஏத்துக்க காத்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க சொல்றப்ப பாத்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் இறங்கி வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவர் பக்கம் பலமா இருக்காங்க, இவங்க பக்கம் பலவீனமா இருக்காங்க. அப்படின்றப்ப ராமதாஸ் ஒருவேளை இறங்கி போய் பேசலாமா?
ராமதாஸ் பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது வந்து குடும்ப சண்டை தான் இவ்வளவு பெருசா வந்து நிக்குது. ஆஹ் அதுதான் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிளவுக்கும் காரணம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போதைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒருவேளை அவர் போகல, அல்லது நீங்க சொல்றது போல எலெக்ஷன் கமிஷனுக்கு போனா இது வந்து நீண்ட காலம் எடுக்கும் அப்படின்னா அது உண்மைதான். அதிமுகவினுடைய பிரச்சனையும் அப்படியே தான் இருக்கு. நீண்ட காலமாக நிலுவையிலேயே எலெக்ஷன் கமிஷன் எந்த முடிவுமே எடுக்காமல். அதே போலதான் இனி வந்து பாமக ஒருவேளை தேர்தல் ஆணையத்துக்கு போனாங்கன்னா அவங்களுக்கும் லீகலா இல்ல கோர்ட்டுக்கு போனாங்கன்னா கூட அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய சிக்கலும் அதே மாதிரி நீண்ட காலம் நீடிக்க தான் செய்யும். பேச்சுவார்த்தை இதுக்கு தீர்வு தான். ஆனால் தந்தையும் சரி மகனும் சரி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அப்ப இதே மாதிரியான முட்டுக்கட்டா வந்து இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கு இடையிலான சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இனி அடுத்த கட்டமாக லீகலா எலெக்ஷன் கமிஷன்ல போய் இதுக்கு சால்வ் பண்ணல அப்படின்னா கட்சி வந்து திரும்பவும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
பேச்சுவார்த்தையின் மூலமா தீர்வு காண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் மூலம்
வாய்ப்புகள் வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க அதுக்கான முயற்சிகளை அவங்க எடுக்கிறதாகவே எனக்கு தெரியல. அப்படியும் அது அது வந்து குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அதை பேசி தீர்க்கணும்னு நினைச்சிருந்தா இவ்வளவு காலம் அது முடிஞ்சிருக்கும். ஆனா அதுக்கான முயற்சிகள் யாரும் எடுத்ததாகவே தெரியல.
நல்லது லட்சுமி சுப்பிரமணியன், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.